ஆகுமாம். அப்பேற்பட்ட வகையிலே தமிழச்சி என்றவர்கள் தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்ட காரணத்தினாலே முதலில் உங்களுக்கு முத்தான முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்து சொல்றேன், கேளுங்க. என்மால் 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 முகில் மீதில் அழகான மானொன்று புனத்தினில் புகுந்தது நிஜம்தானம்மா, அன்பு பொக்கிஷம் அதுதானம்மா.
என்மான் என்மான் என்மான்
இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா,
இலக்கிய புகழ் பாடும் இலக்கானமான்.
இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா, இதற்கு குறிஞ்சி என்பதொரு வரலாறம்மா.
ஹலோ ஹலோ
கற்பனை கெட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாத
கற்பனை கெட்டாத காவியமா என்று கருத்துக்கு நிகரான ஓவியமா.
அழகுள்ளமான் எனதாசைமான், அழகுள்ளமான் எனதாசைமான்.
சொல்வது அது வந்தது நல்ல தோழமை உணர்வு மதி கொண்டது. மனசுக்கு இதமான மகத்துவமா,
மனசுக்கு இதமான மகத்துவமா,
மனசுக்கு இதமான மகத்துவமா, மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா. என்னை யார் என்று எண்ணியே
பார்க்கிறான், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறான்.
பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழியல்லவா. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம். சா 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 ஹே!
ஆசனர் பாவையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம். அன்பு அக்கா அவர்கள் 150 ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கின்றார்கள். அன்பு உள்ளத்திற்கும் அந்த குழந்தைக்கும் என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி நன்றி. நான் வெள்ளி மலையிலிருந்து வருகின்றேன். எனது பெயர் கந்தவேடன். என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சி. காலையில் அன்னை தந்தையரை வணங்கினேன். அதன் பிறகு அடிவாரத்தில் கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல். ஓடோடி வந்தமான் உங்கள் வனத்திற்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதி அளித்தால் இந்த சின்ன குட்டிய, செவத்த குட்டிய, சிங்கார குட்டிய, அழகான குட்டிய, அற்புதமான குட்டிய, சொட்ட வாழ குட்டிய கைப்பிடிக்க வந்திருக்கேன்.
ம்.
விரட்டி வரல, துரத்தி வரல, தேடி வரல, உங்க சம்மதத்தோட செவத்த குட்டிய, குட்டின்னா குட்டி, எப்படி ஒரு குட்டி, எவ்வாறு இந்த மாடுகளுக்கெல்லாம் இதை விட சிறப்புக்குரிய குட்டியா இருக்குப்பா.
கையில என்ன வச்சிருக்கீங்க?
என்னோட குட்டி கைப்பிடிக்க வந்திருக்கேன். நீங்க சம்மதம் கொடுப்பீரா?
கையில என்ன வச்சிருக்கீங்க? என்ன
கணை
அது எதுக்கு பயன்படுது?
இது அடிக்கிறதுக்கு பயன்படும்.
அடிக்கிறதுக்கா?
ஆமா,
அடிச்சிருக்கீங்களா அது வரையும் ஏதாச்சும்?
படிச்சு வச்சிருக்கேன். ஆமா, ஒரு குட்டி வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்களா? அப்படியா?
ஆமா, மான் குட்டி தான்.
மானா? பரவாயில்லையே.
ஆமா, அந்த குட்டிக்கு துணைக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்கு இந்த குட்டியை தூக்கி வந்திருக்கேன்.
இன்னொரு குட்டிய, இன்னொரு குட்டி.
இன்னொரு குட்டி. ஆமா,
அதை வச்சு ஏன் மானை பிடிக்கல? அதை வச்சு தான் முதல்ல இதை வச்சு தான் பிடிச்சிருக்கீங்க.
ஏன் படிக்கலன்னு கேட்டீங்கன்னா, இது காந்த சக்தி உடையது. அப்ப நீட்டினா போதும் மானிய பின்னாலே வந்துடும். இருந்தாலும் இது விளையாட்டு பருவம், கொஞ்சம் சேட்டைக்கார குட்டி, விளையாட விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னன்னு பாருங்களேன், இப்ப ஒரு கணவனுக்கு மனைவிக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுங்க, ஏன்னா அவர்களுக்கு சொர்க்கத்தை இடம் கிடையாது அப்படிங்கிறது ஐதீகம். பிள்ளைகள் இல்லா வீடு பேய்கள் வாழும் சுடுகாடு அப்படின்னு இருக்கான். அப்ப அந்த கணவனுக்கு மனைவிக்கும் ஏன்னா குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதான் அப்படின்னு இருக்கான். அந்த குழந்தை பேசுகிற அந்த மழலை பேச்சை கேட்கும் பொழுது அம்மாவை பார்த்து வாடி அப்படின்னும், அப்பா பார்த்து போடி அப்படின்னும். இப்ப நீங்க கூட சொன்னீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க தோழியை பார்த்து உள்ள போடி அப்படின்னு, அது மாதிரி அந்த குழந்தை பேசுகிற அந்த மழலை பற்றி கேட்கும் பொழுது அந்த தாய்க்கும் தந்தைக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்குமா. அதே மாதிரி அந்த குழந்தை அப்படி தவழ்ந்து போகும்போது கீழே விழுகும், அப்புறம் எந்திரிச்சு நிற்கும், அப்புறம் படுத்து புரளும். இதையெல்லாம் பார்த்து அந்த தாய்க்கும் தந்தைக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்குமா. அது மாதிரி என் குட்டி, இது எனக்குன்னே பிறந்த குட்டி. அந்த குட்டி
இப்ப இதுக்கு முன்னாடியே அந்த மானை தெரியுமா? இதுக்கு முன்னாடியே இப்ப நீங்க துரத்தி வந்த மானை தெரியுமா?
ஆமா, என்னுடைய மாமன் வளர்த்து எனக்கு கொடுத்த பரிசுல இது ரெண்டு பெண்மான் குட்டி, இதுவும் ஒரு குட்டி.
அப்படியா? உங்க மாமா வச்சிருந்திருக்காரு, இப்ப அந்த மானை நீங்க வச்சுக்க போறீங்க.
ஆமா, அப்புறம் மாமன் இப்ப முறைன்னு வச்சுக்கல, மாமன் பொண்ணு யாருக்கு சொந்தம்?
ம் ம். யாருக்கு சொந்தம்?
மருமகன் எனக்கு தான் சொந்தம்.
அப்படியா?
என் மாமன் ரெண்டு பெண் குட்டி.
அதான் மாமா வச்சிருந்தாரு, அதை நீங்க வச்சுக்க போறீங்க.
ஆமா, அவர் பெத்த குட்டி.
பரவாயில்ல, குடும்பமா சேர்ந்து ஒரு குட்டி வச்சிருக்கீங்க, நல்ல விஷயம்.
ஆமா,
ஒரு மான் இருக்குல்லங்க, அதை வச்சுட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே?
துணைக்கு ஒன்று வேணாமாங்க. அப்ப ஒரு கண்ணு இருந்தா நல்லா இருக்குமா?
ஏன் பேராசை?
ரெண்டு கண்ணு வேணும் இல்லையா?
வச்சுட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே?
ஆசை பேராசையெல்லாம் கிடையாதுங்க. இந்த குட்டியை துணைக்கு துணையா இருக்கட்டும், சேர்த்து வச்சிருமே அப்படிங்க, வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா?
ஆமா ஆமா.
சேர்த்து வச்சுக்க போறீங்க, நல்ல விஷயம். உங்க மா நீங்க வரல.
மானு வரலையா? ஏன் இவ்வளவு நல்லா தானே பேசுனீங்க?
ஏன் இப்பயும் நல்லா தானே பேசிட்டு இருக்கேன். மானு வரலன்னு சொன்னேன், பொறுமையா தானே சொல்றேன். ஏன் ஏதோ அடிச்சேன் உங்களை?
ஏன் இப்படி வச்சுக்கிட்டு வச்ச பண்றீங்க?
யாரு வச்சுக்கிட்டு என்னத்தை வஞ்சகம் பண்ண உங்கள்கிட்ட?
நீங்க தான் ஏன் குட்டிய கொடுத்துருங்க, தயவு செஞ்சு கொடுத்துருங்க.
இங்க பாருங்க, ஒழுங்கா பேசிக்கோங்க. இருந்தா தர முடியும், உங்க குட்டிங்க வரலையே.
ஏன் இந்த மானெல்லாம் நிற்கும் போது என் குட்டி இல்லாம எப்படிங்க இருக்கும்? வாங்க வந்து காட்டுங்க.
நீங்க சொல்றது விசித்திரமான இருக்கு உங்க மானு.
விசித்திரமான மானுதான் என் குட்டி. ஆமா, அந்த மானுக்கெல்லாம் போக வேண்டாம்.
அந்த மானிங்க வரல. நீங்க பேசுற பேச்சுக்கு உங்க மானு அந்த மானுக்கு போயிருக்கும்.
அந்தம் என்று சொல்லக்கூடிய அழகான மாடுதாங்க. அந்தம் என்றால் அழகு.
அப்படியே வரல, உங்க மானிங்க வரலங்க.
மான் இங்க ஒரு விஷயம் இருக்கு.
இங்க பாருங்க, கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மெயின் சொன்னோம்.
அதனாலதாங்க உங்கள்ட்ட விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்க முன்னாடி தானே நான் எங்க அண்ணன் கிட்டையும் தோழிக்கிட்டே விசாரிச்சேன்.
அதுதான் நான் கேட்கிறேன்.
அவங்க மான பார்க்கல நாங்கள.
என்சான் உடம்புக்கு சிரச பிரதானம் இருக்கான்.
சரி, கண்கள், இமைகள்,
சிரசுக்கு பிரதானம், கண்ணுக்கு பிரதானம். அந்த இமையை மீறி கண்ணுக்குள்ள சிறிது தூசி விழுந்துறது இல்லையா? அது மாதிரி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
அது எப்படிங்க எங்க அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி, என் காவலை மீறி எப்படி உங்க மான் உள்ள இருக்குன்னுவீங்க?
ஏங்க உங்க அண்ணனோட லட்சணத்தை நாங்க இப்ப பார்த்தோமே.
ஏன் எங்க அண்ணனை பத்தி நீங்க என்ன தப்பா பேசுறீங்க?
உங்க அண்ணன் வேற ஒண்ணும் இல்லைங்க, அங்க தோழி பின்னாடியே திருறாப்புல.
அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. நீங்க பாத்தீங்களா?
நான் இப்ப பார்த்தேன்.
என்ன பார்த்தா மாதிரி சொல்றீங்களா? என்ன
எங்க காக்கா நோக்கரியும் கொக்கு டொப்பரியும் அப்படின்னுவாங்க. மொச பிடிக்கிற நாய் மூஞ்சிய பார்த்தா தெரியாதா?
ஒரு ஒழுங்கா பேசிக்கோங்க.
ஏங்க உண்மையை தாங்க சொல்றேன். உங்க அண்ணன்
என்ன எங்க அண்ணனை பத்தி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, அவர் அப்படி தெரிகிறாரு. அதனால அந்த
எங்க அண்ணன் வீரத்தை, எங்க அண்ணனோட வீரத்தை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாது.
வீரத்தை தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாடு வந்த விஷயத்தை அவரால் பார்க்க முடியாது இல்லையா? நீங்க தலைவி, அவர் பார்க்கலன்ட்டாரு. உங்க அனுமதி கேட்டு இந்த குட்டி கைப்பிடிக்கலாம்னு வந்திருக்கேன்.
நானும் பார்க்கல, அதுக்கான அடையாளம் இங்க கிடையாதுங்க. மானோட அடையாளம் இங்க இருக்கா? வந்ததுக்கான அடையாளம் இருக்கா?
இருக்கு, இந்த பாருங்க, உள்ள வாங்க.
ஐயப்பா, இவர் என்ன சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க. அது வந்த வேகத்துக்கு எந்த வனத்துக்குள்ள வேணா போயிருக்கலாம். வேற வனத்தை சென்று போய் கேளுங்க.
வேற வனத்துக்கெல்லாம் இல்லைங்க. இதுக்குள்ள மான் முன்னோட நான் பின்னோட ஓடி வந்திருக்கேங்க.
இங்க பாருங்க, வேடு வரை ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கும் உண்டு.
உண்மை உண்மை.
அதனாலதான் இவ்வளவு பொறுமையா பேசியிருக்கேன். நம்ம ஜாதிக்காரரா போயிட்டீங்களேன்ட்டு. அதை நீங்க கேட்டுக்க மாட்டீங்க போலயே.
சரி, அப்ப கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.
பொறுமையா பேச இருந்தா கொடுக்க முடியாது, கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
வாங்கங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை சொல்றேன் கேட்டு போறாரான்னு பாருங்க.
என்னதான் இப்ப சொல்ல போறீங்க?
நீங்க என்னதான் சொல்ல போறீங்க?
என் குட்டியை கொடுத்துருங்கன்னு சொல்றேன்.
ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல,
கூட்டத்திலே இப்படி பார்க்கல.
ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல, வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க, சும்மா வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க. எங்க ஓடிட்டாரா வேடுவரு?
அதானே ஆளக்கானா
அப்படியா?
காணாமல் போன பணியாரம் எங்க
ரொம்ப நேரமா இங்க நின்றுட்டு இருந்த வேடுவரை காணா. யாராச்சும் பாத்தீங்கன்னா கூட்டிட்டு வாங்க. எங்க வரட்டும் வரட்டும். எங்க போயிட்டாரு?
கண்டுபிடிச்சு கொடுப்போம் பொண்ணு தாய் இலவசம்.
எங்க போயிட்டீங்க? என்ன பயந்து ஏன் ஓடுறீங்க?
இந்த பக்கம் எதுவும் நிக்கலான்னு பாக்குறேன். வேற
தும்ப விட்டு வாய் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ப வச்சு கழுத்த இருக்க நினைக்கிறாருங்க.
தும்ப விட்டு வால் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவரு நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, முடியாம வந்து நின்னாச்சு, மான பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. மீச மட்டும் மீச மட்டும் மீச மட்டும் மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா? மான பிடிக்க உமக்கு முடியுமா? என்ன புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மான பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஐயா
எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, மான பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. மானு மானுன்னு
மானு மானு என்ன மல்லக்கணி படுத்திருந்தா,
மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். இருந்தாலும் வேடுவரே, உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு, பால் வடிகிற முகமா இருக்கு.
நல்லா தான் பாடுறீங்க. உங்களது பாட்டில் பிழை இருக்கிறது.
என்ன கண்டுபிடிச்சீங்க?
மானு மானு ஏத்தா, நான் எப்படி நான் மல்ல மல்லாக படுத்தா கிடந்திருப்பேன்?
அப்படி மட்ட மல்லாக்க படுத்திருந்தா தானே ஒரு மானை தப்பிக்க விட்டுருக்க முடியும்.
நான் எப்படி நிக்கிறேன் இங்க பாருங்க. நான் எவ்வளவு தெளிவா வந்து நின்றுட்டு இருக்கேன்.
அப்படி படுத்திருந்தா தானே தப்பிக்க விட முடியும். அப்படி படுத்திருந்தா மாதிரியே மானை தப்பிக்க விட்டுருக்கீங்க.
அப்ப இப்படித்தான் ஏங்க இரு, அப்ப இப்படித்தான் உங்க பார்வை இருந்திருக்கும். அதனாலதான் உங்களை மீறி இந்த மாடு உள்ள வந்திருக்கு.
நான் பறவையை வரைச்சிட்டு இருக்கேன், என் பார்வை அப்படி இருக்கட்டும், உங்க பார்வை அப்படி இருந்தாலும் மான் ஓடி போச்சு. இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது பாவமா இருக்கு.
ஓடலைங்க. ஏங்க என் கண்ணு முன்னாடி நிக்குதுங்க.
இங்க பாருங்க, எங்க கண்ணு முன்னாடி நிக்குது.
வாங்க, உங்க அனுமதியை கேட்டு பிடிக்கணும்னு தான் எனக்கு நினைக்கிறேன். உங்க அனுமதியோட பிடிச்சிட்டு போலாம்னு தான் இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, பிடிக்க முடியும் நம்பிக்கை எனக்கு இருக்குது.
மானோட அங்க அடையாளத்தை சொல்லுங்க. உங்க மான் இருக்கா இல்லையா நான் சொல்றேன்.
சொல்றேன் கேளுங்க. காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நிடுலாவும்,
காயாத கானகத்தே நற்காரியே ஏ
மிதுலாவும் காரியே
மேயாதமா
இதுவே யாதம்மாள்
மேயாதமான்
மேயாதமாள்
புள்ளி மேவாதமா மேயாத மேயாத மமான்
மேவாதமாள் மேயாதமாள்.
மேவும் கால்கடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமழும் பல வங்க நினைத்து சுணண்டு மணந்ததொரு மேயாத மேயாத மன்மான். காணக்குறவர் கண்மணி எனவர் காண குயிலின் நிகழ்வுடையது மேயாதமான்.
காணுக்குறவர் கண்மணி எனவன காணுக்குயிலின் நிகழ் உருவுடையது மேயாத மான்.
தேனோ பாகும் தினமாவும் தேனோ பாகும் தினமாவும் என்பதினால் ஒரு புல்லொரு கோலும் மேயாதமான்.
தேனும் பாதும் தினிமாவும் தேனும் பாதும் தினிமாவும் தின்பது நல்லது உள்ளது போல் மேயாத
சாயாத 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 கொம்பிரண்டிருந்தாலும் ஆ சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் அதுதான் தலை நிமிர்ந்து பாயாதமா மாதார கண்டதுள்ளோ
சாயாத ஒரு மாழ்வர கண்டதுண்டோ
போல் போன்ற நல்வேணி புகழ்ந்திட புதின அழகிய மாதார கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
போல நல்வேணி.
மானோட அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கிறேன் என்ன?
வள்ளி, நான் மானை பிடிக்க வரவில்லை, உன்னைத்தான் உன்னைத்தான் உன்னைத்தானே தஞ்சம் நம்பி வந்தேன் நானே.
அப்புறம் என்னையவா? என்ன எதுக்கு தேடி வந்தீங்க?
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு, என்னைத்தானே தஞ்சம் நம்பி வந்தாய் மானே.
ஓஹோ ஆ போங்கள்
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
ஆ போங்க உன்னை தானே
மலரில் கதவொன்று திறக்கின்றதா,
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
அம்மா, ஏ வாமா, பொறுமா.